நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ullatchisaral.
சேலத்தில் இன்று களஞ்சியம் அறக்கட்டளை சார்பில் சுயம்வரம் தொடக்கம். சேலம் களஞ்சியம் தமிழ்கலை பண்பாட்டுக் குழு களஞ்சியம் அறக்கட்டளை சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் அனைத்து சமுதாயத்தினருக்கான இலவச சுயம்வரம் நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டுக்கான சுயம்வரம் நிகழ்ச்சி சேலம் மல்லமூப்பம்பட்டி சுந்தர் நகர் பகுதியில் உள்ள முத்துமஹாலில் நடைபெற்றது. இன்று தொடங்கும் இந்த சுயம்வரம் நிகழ்ச்சி வருகின்ற ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வரை தொடர்ந்து தினமும் நடைபெறுகின்றது. இதில் அனைத்து சமூகத்தினரும் கலந்து கொள்ளலாம். இந்த சுயம்வரம் நிகழ்ச்சி தினமும் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறும் என களஞ்சியம் அறக்கட்டளை நிறுவனர் பொறியாளர் பழனிசாமி கூறினார்.
களஞ்சியம் அமைப்பின் கீழ் பல்வேறு கட்டங்களான நிகழ்வுகளை செய்து வருகிறோம். ஆண்டுதோறும் ஜனவரி 26ஆம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 26ஆம் தேதி பல்வேறு நிகழ்ச்சிகள், தமிழ் சார்ந்த நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறோம். இதில் வந்து அறிவு விதை என்ற தலைப்பின் கீழ் 95 விழுக்காடு தமிழ் வழி கல்வியில் படிக்கின்ற மாணவ மாணவிகளை சிறப்பிக்கும் விதமாக, ஊக்குவிக்கும் விதமாகவும் அவர்களுக்கு பரிசளிப்பு நடத்தி கொண்டு வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீட் தேர்வில் தமிழ் வழி கல்வி நீட் தேர்வில் படித்த மாணவ மாணவிகள், அதாவது தாய் தகப்பனை இழந்த, பெற்றோரை இழந்த அந்த செல்வங்களை நாங்கள் ஆதரிக்கும் விதமாக அவங்க மேல் படிப்புக்கான செலவுகளை இந்த களஞ்சியம் அறக்கட்டளை முழுமையாக எடுத்துக்கொண்டு கட்டணத்தை செலுத்தி தற்பொழுது மேல் படிப்பு படிக்க உதவி செய்து வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது நம்முடைய சேலம் மாவட்டத்திலே இருக்கின்ற மக்கள் அனைவரும் திருமணம் என்ற அந்த ஒரு கட்டத்தில் பல்வேறு குளறுபடிகள் வந்து நடந்துக்கிட்டு நமக்கு வந்து நிறையா வந்து அதில் வந்து அவங்க திருமணம் செய்ய முடியாத ஒரு சூழல் நடக்குது. இதில் வந்து புரோக்கருங்க நடுவில் வந்து இடைத்தரகர்கள் போய் இதை ஜாதகத்தில் வந்து அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சில விஷயங்களை சொல்லி அவங்கள வந்து காலதாமதம் ஏற்பட்டு 30 வருடத்தை தாண்டிய மணமகன் மணமகள்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஏதாவது களஞ்சியம் வழியாக நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று பல்வேறு பொதுமக்களும் பல்வேறு சமூகத்தினரும் என்னிடையே இதை தெரிவித்தார்கள். இதனுடைய இறுதி வடிவமாக களஞ்சியம் கல்யாண மாலை கடந்த 2 ஆண்டுகளாக துவக்கப்பட்டு இந்த ஆண்டு வந்து கல்யாண மாலை வழியாக, களஞ்சியம் கல்யாண மாலை வழியாக மக்களுக்கு அனைத்து விதமான அனைத்து சமுதாய மக்களுக்கும் இந்த திருமண சேவையை செய்ய வேண்டும், அதுவும் இலவசமாக பதிவுகள் மேற்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய களஞ்சியம் அறக்கட்டத்தினுடைய கோட்பாடு. அந்த நோக்கத்தின் கீழ் இந்த ஆண்டு இன்று முதல் 20/12/2024 முதல் வருகின்ற ஜனவரி 10/1/2025 வரை 20 நாட்கள் என்னுடைய தகப்பனார் பெயரிலே ஆரம்பிக்கப்பட்டுள்ள முத்துஹாலில் இந்த சுயவரம் நிகழ்ச்சிக்கான அந்த இடம் தயாரித்து இடம்.
சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க.